கோயிலுக்கு வௌவால் கோயில்னு ஒரு பேர் இருக்குது. மேலே மரத்தை காட்டுங்களேன். இந்த மரத்தில் இருக்கிற பூரா வௌவால் தான். இங்கே கோயிலை சுற்றி ஒரு 10 மரம் இருக்குது, 10-15 மரம், வேப்ப மரம், புளிய மரம். அத்தனை மரத்தில் இருக்கிற பூரா அந்த வௌவால் தான். அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாம் எங்கே போகிறீங்க? இன்னைக்கு கௌசியோட தங்கச்சி பையனுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனாங்க. அந்த கோயில் தான் இப்போ நம்ம பார்க்குறது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் பக்கத்தில் தென்னிலை தெரியும். தென்னிலை வைரமடை பக்கத்தில் கோடந்தூர் ராஜலிங்க சுவாமி கோவில். அங்கே தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த கோயிலுக்கு தான் வௌவால் கோயில்னு ஒரு பேர் இருக்குது. கௌசி நானும் இது ரெண்டாவது தடவை வர்றோம். இந்த கோயிலை சுற்றி இருக்கிற எல்லா மரங்கள்லையும் வௌவால் அவ்வளோ இருக்குதும். ஆனால் யாரையும் ஒன்றும் பண்ணாது, அது வாட்டில் இருக்கும், கத்திக்கிட்டே இருக்கும். கோயில் இப்போ தான் கட்டிட்டு இருக்காங்க. சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இந்த கோயில் தான் எங்கள் சகலையோட குலதெய்வம் கோயில். இந்த கோயிலை சேர்ந்தவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலை பற்றின சிறப்புகள் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் அதிகம் வந்ததில் அதனால் எங்களுக்கு தெரியாது. ஆனால் வௌவால் கோயில்னு சொன்னால் மட்டும் எல்லாருக்கும் தெரியும். பசங்களாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த வௌவால் இதில் பார்த்துட்டு இருந்தாங்க. கதையெல்லாம் நிறையா சொன்னாங்க. அவங்களே நமக்கு சொன்னாங்க, இந்த வௌவால் அந்த வௌவால் அப்படின்னு நிறையா கதை சொன்னாங்க.